வருஷத்தோட கடைசி நாள் நெருங்கிட்டு இருக்கு. அப்போ நம்மளோட பண விஷயங்களை எல்லாம் ஒரு தடவை சரி பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் அசால்ட்டா விட்டா கூட 5000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க. டிசம்பர் 31க்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா முடிக்க வேண்டிய அஞ்சே அஞ்சு முக்கியமான வேலைகள் என்னென்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதையும் ரொம்ப சுலபமா எப்படி முடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
அந்த முக்கியமான தேதி டிசம்பர் 31. இது வெறும் வருஷ கடைசில வர்ற ஒரு லீவு நாள் மட்டும் இல்லைங்க. நிறைய நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இதுதான் கடைசி நாள். இந்த தேதியை உங்க கேலண்டர்ல நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபைன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு இதுதான் உங்களுக்கு கிடைக்கிற கடைசி சான்ஸ்.
இந்த 10,000 ரூபாய் இது சும்மா தேவையில்லாம நம்ம கைய விட்டு போற பணம். ரொம்ப சிம்பிளான சில விஷயங்களை செய்ய தவறினாலே போதும், இந்த ஃபைனை கட்ட வேண்டியது வரும். சரி, இந்த பணத்தை எப்படி நம்ம காப்பாத்தலாம்னு பார்க்கலாம்.
ஆனா இதுக்கெல்லாம் பயப்படவே தேவையில்ல. இந்த ஃபைன் எல்லாத்தையும் தவிர்த்து உங்க பண விஷயங்கள் எல்லாம் கரெக்டா வச்சுக்க ஒரு சிம்பிளான 5 பாயிண்ட் செக்லிஸ்ட நாம ரெடி பண்ணிருக்கோம். சரி, முதல் பாயிண்ட்டுக்கு போலாமா?
முதல் விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்க பான் கார்டை ஆதார் கூட லிங்க் பண்றது. உங்களுக்கு தெரியும், பான் கார்டு இல்லாம நாம எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் பண்ண முடியாது. இந்த ரெண்டையும் இணைக்கும் போதுதான் உங்க நிதி அடையாளம் முழுமையாகும்.
இது ஏதோ சாதாரண வேலைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஒருவேளை உங்க பேன் ஆதார் லிங்க் ஆகலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? உங்க பேங்க் டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆகலாம், ஏன் உங்க அக்கவுண்டே கூட முடக்கப்படலாம். அது மட்டும் இல்ல, இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்றதுக்கும் இது கண்டிப்பா செஞ்சே ஆக வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் லிங்க் பண்ணியாச்சு. அடுத்த முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, உங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ ஒரு தடவை பார்த்துட்டு ஃபைல் பண்றது. ஒருவேளை போன வருஷத்துக்கு நீங்க இன்னும் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணலைன்னா இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க.
லேட்டா ஐடிஆர் ஃபைல் பண்ணா ஃபைன் உண்டுதான். ஆனாலும் டிசம்பர் 31க்குள்ள பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பெரிய சட்ட சிக்கல்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டாக்ஸ் ரீஃபண்ட் வர வேண்டியிருந்தா, இல்ல ஏதாவது நஷ்டத்தை கணக்கு காட்ட வேண்டியிருந்தா, இதை செஞ்சு முடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
மூணாவது பாயிண்ட், உங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை வெரிஃபை பண்றது. நீங்க ஐடிஆர் ஃபைல் பண்ணிட்டா மட்டும் போதாது, வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்ல. அதை நீங்க வெரிஃபை பண்ணா மட்டும்தான் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. சோ இது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைனல் ஸ்டெப்.
ஆமா, வெரிஃபை பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் கவர்மெண்டோட போர்ட்டல்ல உங்க ஐடிஆரை ஃபைல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐடிஆர்வி ஃபார்ம் கிடைக்கும். கடைசியா ஆதார் ஓடிபி இல்லனா நெட் பேங்கிங் மூலமா ஆன்லைன்லே சுலபமா வெரிஃபை பண்ணிடலாம். இந்த மொத்த ப்ராசஸ்க்கும் சில நிமிஷம்தான் ஆகும்.
நாலாவது வேலை, உங்க கேஒய்சி டீடைல்ஸ அப்டேட் பண்றது. கேஒய்சினா என்னன்னு உங்களுக்கே தெரியும், நோ your customer. நீங்க யாருன்னு உங்க பேங்க் மற்றும் மத்த நிதி நிறுவனங்கள் தெரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம்.
ஒருவேளை உங்க கேஒய்சி அப்டேட் ஆகாம இருந்தா உங்க பேங்க் அக்கவுண்ட்ஸ் இல்லனா மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட ஃப்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. இது சட்டப்படி அவசியமான ஒண்ணு. அப்பதான் ஏமாத்து வேலைகள் எல்லாம் தடுக்க முடியும். அதனால உங்க டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
கடைசியா அஞ்சாவது பாயிண்ட், உங்க டாக்ஸ் சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ முடிக்கிறது. இது உங்க வரிச்சுமையை குறைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வழி தெரியுமா?
செக்ஷன் 80C மாதிரி ஸ்கீம்ஸ்ல முதலீடு பண்றது மூலமா நீங்க கட்ட வேண்டிய வரியை குறைக்கலாம். வருஷ கடைசில உங்க பணத்தை சேமிக்க இது ஒரு ஸ்மார்ட்டான வழி. லேட் பண்ணாதீங்க, இது உங்க ஃபைனான்ஷியல் ஃபியூச்சருக்காக நீங்க எடுக்கிற ஒரு முக்கியமான ஸ்டெப்.
இப்போ இந்த 5 ஸ்டெப்ஸையும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் உங்க முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்கு.
ஒன்னு, இந்த சிம்பிளான ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணி பண விஷயத்துல நிம்மதியா இருக்கிறது. இல்லனா இதெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டு 5000 ரூபாய் ஃபைன் கட்டி தேவையில்லாத அக்கவுண்ட் பிரச்சனைகளை சந்திக்கிறது. சாய்ஸ் உங்க கையில தான் இருக்கு.
அப்போ நீங்க என்ன முடிவு பண்ண போறீங்க? பாருங்க, நேரம் வேகமா ஓடிட்டே இருக்கு.
நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் கடைசி சான்ஸ். தயவு செஞ்சு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. டிசம்பர் 31 தாண்டிடுச்சுன்னா அப்புறம் இந்த வாய்ப்பு கிடைக்காது. இப்போ உங்க கையில இந்த 5 பாயிண்ட் செக்லிஸ்ட் இருக்கு. எது முக்கியம், என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். ஃபைனை கட்டி கஷ்டப்படாம உங்க பணத்தை பத்திரமா பாத்துக்க இதுதான் கடைசி சான்ஸ். இந்த சான்ஸை நீங்க பயன்படுத்திக்க போறீங்களா?